ஏய் குட்டச்சி,
என்னங்க மாமா ஃபோன்?
யார்கிட்ட பேசிட்டு இருந்த ஃபோனில்?
அதுவா, என் ஃப்ரெண்டு மாமா. யார் கூட இருக்கேன்னு கேட்டா என் மாமா கூட ஜாலியாக இருக்கேன்னு சொன்னேன்.
ஓ சரி சரி, இருக்கட்டும்.
ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டானோ? மாமா எங்கேயாச்சும் வெளில போகலாமா?
ஏ
மாமா போகலாம் மாமா, எனக்கு ஒரு நாள் தானே மாமா ஸ்கூல் லீவு.
ஏய் போடி, நான்லாம் வரல.
மாமா
ம், எனக்கு நிறைய வேலை இருக்குடி. அதுவும் இல்லாமல் உன் கூட என்னால் வர முடியாது. பே.
அம்மாவும் விட்டு போயிட்டாங்க, இப்போ நீயும் இப்படி பண்ற.
சாரா சூப்பராக நடிக்கிற, நீ என்ன பண்ணாலும் உன் கூட வர முடியாது. பே.
ச்சே, கண்டுபிடிச்சிட்டானே.
ஹலோ.
மச்சான், ஒர்க் விஷயமா என்கிட்ட கேட்டிருந்தல?
ஆ ஆ ஆமாடா.
ஒன்றும் இல்லை, இங்க எல்லாம் சொல்லிட்டேன். ஆனால் அவங்க ஆஃபீஸ் கூப்பிட்றாங்க, போய் பார்த்துட்டு வரியா?
ஆ
மற்றதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க.
இப்போவா?
ஆமாண்டா, ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் உடனே போய் என்னென்னு பார்த்துட்டு வா.
சரி ஓகேடா, நான் போகிறேன்.
ஆ சரிடா.